இப்போ ரெண்டு முக்கியமான ஸ்டால்வர்ட்ஸ் இல்லாமல் ஆட போறாங்க. ஒருத்தர் வந்து டெஸ்ட்ல வந்து ஃபேப் ஃபோர்ல இருந்த ஒருத்தர் இல்லாம போறாங்க, இன்னொருத்தர் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேர்லாம் போறாங்க. ஸோ அங்கேயே ஆல்ரெடி லூப் ஹோல் விசிபிளாவே நமக்கு இருக்கு. கௌதம் கம்பீருக்கு England ல பெருசா ரிட்டர்ன்ஸ் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஓவர்சீஸ் டூருக்கு ஒரு கன்சல்டன்ட்டா ஒரு ராகுல் டிராவிடோ ஒரு விவிஎஸ் லக்ஷ்மணன் மாதிரி போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். விவிஎஸ் லக்ஷ்மணே வந்து India வோட அவுட்டிங் சரியில்லைன்னு தானே சொல்லியிருக்காங்க. இவர் கேட்குற கோச்சிங் ஸ்டாஃப் தான் கொடுத்துருக்காங்க, இவர் கேட்ட இதுதான் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்ஸ் வராத போது ஆப்வியஸ்லி கொஸ்டின் தான் பண்ணுவாங்க. ரிசல்ட்ஸ் எங்க வந்துச்சு? இல்ல,
அதாவது ஒவ்வொரு தோல்வி வரும்போதும் ஒருத்த ஒருத்தர் கை காமிச்சிட்டு இருக்காங்க.
யாரோ ஒருத்தரை வந்து கை காமிச்சிட்டு ஒரு ஸ்கேப் கோட்டை பலியாட எத்தனை இடத்துல காமிச்சிட்டு இருக்க போறீங்க? எப்போ உங்க தோல்வி ஒத்துக்க போறீங்க?
அதுக்கு காரணம்
ஒரு ராகுல் டிராவிடோட கோச்சிங் அப்போ வந்து சரியா சில நிறைய விமர்சனம் அவர் மேல இருந்துச்சு. ஆனா இதே Gambhir மேலேயும் வரல. உங்களுக்கு செலெக்ஷன் இது ஒரு பெருசா தெரியவே இல்லை. என்ன ஆச்சு? ஒரு வெற்றி வந்து எல்லாத்தையும் மறைச்சிருந்தா? ஒரு பேட்டிங் கன்சல்டன்ட்டா இப்போ நீங்க வந்து ரியான் டென் டோஷ்காட்டை வந்து எடுத்துட்டு போறீங்க. ரியான் டென் டோஷ்காட்டை எத்தனை டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்கிறார்? எத்தனை ப்ராப்பர் டெஸ்ட் மேட்ச் அவரு அவரோட கண்ட்ரிக்காக ஆடி இருக்காரு?
அயர்லாந்து.
ரியான் டென் டோஷ்காட் எத்தனை ப்ராப்பரா ஒரு ஆப்போசிஷன் ஆடி இருக்கிறார்? ஸ்கில் வைஸ் உங்களுக்கு வந்து அன்ஷுல் காம்போஜ் இந்த இதுலேயே நம்ம பண்ணது பர்ஃபார்ம் பண்ணும்போது விக்கெட்ஸும் அவர் தான் எடுத்தாரு, ரன்ஸ் அதிகமாக அடிச்சு வச்சிருந்தாரு. So he should have been there. But அவரை அமுச்சு விட்டு அவங்க பேட்டிங் பயங்கரமா பீஃப் அப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் பண்றதுக்கு இந்த கண்டிஷன் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ற போலர்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்காங்க.
பட் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்த்தோம்னா கிறிஸ் வோக்ஸை தவிர பாக்கி ரெண்டு பேரும் வந்து இன்எக்ஸ்பீரியன்ஸ் தானே. ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
பாட்டா விக்கெட் உங்களுக்கு வந்து பேஸ்பால் அப்ரோச் இது எல்லாம் பார்க்கும்போதே அட்வான்டேஜ் ஆன் பேப்பர் நடக்குது அவங்க home. On paper it is England.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். England versus India first test வந்து 20th start ஆக போகுது. ஸோ இதுக்கான அணியை அறிவிச்சாச்சு. ஸோ இந்த டீம் ஸ்குவாட் எப்படி இருக்குது, என்ன மாதிரி 11 செட் பண்ண போகிறாங்க, இந்த டீமுக்கான வின்னிங் பாசிபிலிட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்குது ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்கான நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் அனலிஸ்ட் ஷாம் சார் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர், சொல்லுங்க.
England பிளேயிங் 11 வந்து அறிவிச்சிட்டாங்க.
ஆமா
அவங்க ஸ்குவாட்லேருந்து பெஸ்ட் 11 வந்து பிக் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஸோ அந்த 11 எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது?
உங்களுக்கு வந்து ஹெட்டிங்லி வந்து பெரும்பாலும் வந்து பேசர்ஸ்க்கு வந்து ஹெட் பண்ற ஒரு கிரவுண்ட் கிட்டத்தட்ட.
அது ஃபர்ஸ்ட் டே மட்டும்தானே?
இல்லை, உங்களுக்கு வந்து ஓவரால் ஹிஸ்ட்ரிக்கலாகவே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கிரவுண்ட் வந்து ஹை ஸ்கோரிங் கிரவுண்டாக வந்திருக்கு. அட் the same time உங்களுக்கு வந்து பேஸு கண்டியூசிவான கிரவுண்டாக இருக்குது. ஸ்பின்னர்ஸ் பெருசாக அங்கே ஒரு விஷயம் எடுத்தது கிடையவே கிடையாது அந்த சைடில். அண்ட் அதுக்கேற்ற மாதிரி England வந்து அவங்க பேசஸ் சூப்பராக எடுத்திருக்காங்க. எஸ்பெஷலி இந்த இன்ட்ரா ஸ்குவாட் மேட்ச்ல ஆடின அந்த England ஏல ஆடின அந்த பிளேயர்ஸ்லாம் வந்து பர்ஃபெக்டாக எடுத்திருந்தாங்க. கிறிஸ் வோக்ஸ் செமையான ஒரு ரன் த்ரூ பண்ணிட்டு இருந்தாரு. நம்ம கூட அந்த ப்ராக்டிஸ் மேட்ச்லேயே வந்து நம்ம அதை பார்த்தோம். அதே மாதிரி டங்கும் அப்படின்னு எடுத்திருந்தாரு. இவங்களோட சேர்ந்து அவங்களோட அந்த ட்ரெடிஷ்னல் காசு பிரைடன் காசையும் வச்சிருக்கிறாங்க. நான் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேஸ் இன்னும் ஹெவியாக வந்து ஒரு அட்கின்சன், ஒரு ராபின்சன் அந்த மாதிரி போயிருப்பாங்கன்னு பார்த்தேன். பட் இவங்க ஒரு அட்டம்ப்ட்டுக்கு வந்து ஓகே let's go with இந்த லெவனோடய போவோம், கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க பேட்டிங் பயங்கரமாக பீஃப் அப் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த கண்டிஷன் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற போலர்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்காங்க.
பட் எக்ஸ்பீரியன்ஸ் வைஸ் பார்த்தோம்னா கிறிஸ் வோக்ஸை தவிர பாக்கி ரெண்டு பேரும் வந்து இன்எக்ஸ்பீரியன்ஸ் தானே.
ஹெட்டிங்லி அந்த ஃப்ரைடே வந்து கொஞ்சமாச்சும் உங்களுக்கு யூஸ்வலாக அந்த ஒரு க்ளவுடியாக இருக்கும் அந்த மாதிரிலாம் சொல்லி ஓவர் காஸ்ட் கண்டிஷன் நிறைய இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அந்த கண்டிஷனை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுற அந்த கிரவுண்ட் பற்றின நாலேஜ் தெரிஞ்ச இல்லை England இல் நல்ல எக்ஸ்போஷர் ஆன ஒரு பிளேயர் போலர்ஸ் தேவை. அந்த போலர்ஸ் வந்து எடுத்திருக்காங்க. அண்ட் இது நம்ம இன்னொரு விதம் எப்படி பார்க்கலாம்னா பேஸ்பால் அப்ரோச் வந்து எடுத்து பார்ப்போம். ஸோ பேஸ்பால் அப்ரோச் அவங்களுக்கு கிட்டத்தட்ட கடைசி வரைக்கும் கொஞ்சம் அடிக்கிற ஒரு ஆள் வந்து உங்களுக்கு வந்து தேவை. ஜாஷ் டங் அடிச்சார். கிறிஸ் வோக்ஸ் வந்து சூப்பராக வந்து ஒரு ரொம்ப அண்டர் ரேட்டட் ஒரு ஆல்ரவுண்டராக நம்ம Stokes அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவரோட ஷேடோலேயே கிறிஸ் வோக்ஸ் வந்து சைலண்ட் கான்ட்ரிபியூட்டராக போயிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து பேக் பண்ணி வந்து வச்சிருக்காங்க. பஷீர் ஒருத்தர் தான் வந்து அவங்க எடுத்த லெவலில் கொஞ்சம் பேட்டிங் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவார்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. ஐடியலி அவங்களோட கண்டிஷன்ஸுக்கு அவங்களோட ஹோம் கண்டிஷனுக்கு எடுத்து அவங்க லெவன் தான் அவங்க எடுத்து வச்சிருக்காங்க England.
பெஸ்ட் 11 அது.
இப்போதைக்கு கண்டிஷனை வச்சு பார்க்கும்போது இப்போ வெதர் கண்டிஷனை பொறுத்த வரைக்கும் சரி, அங்கே ஆடப்பட்ட அந்த பாஸ்ட் நம்பர்ஸை வச்சும் சரி, இது வந்து ஐடியல் லெவனாக தான் அவங்க எடுத்திருக்கிறாங்க England. எந்த தப்பும் அவங்க எடுத்த மாதிரி தப்பாக தெரியல.
நீங்கள் வெதர் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் சொன்னீங்க.
ஆமாம்
அதுபடி பார்த்தோம்னாலும் அங்கே அன்னைக்கு மேட்ச் டே எப்போ ஸ்டார்ட் ஆகிறப்போ அந்த வெதர் கண்டிஷன் நம்ம பார்த்தோம்னா நல்லா ஹீட்டாக தான் இருக்கும்னு வெதர் ரிப்போர்ட்டும் தற்போதைக்கு சொல்லியிருக்கு.
சொல்றாங்க.
ஸோ அப்படி பார்க்கும்போது பெஸ்ட் 11 தானே அது. பேட்டிங் ஹெவி அந்த பேஸ்பால் அப்படிங்கிறதுனால.
ஆமாம், பேஸ்பால் பேட்டிங் செம்ம எடுத்து வச்சிருக்காங்க. உங்களுக்கு சப்போஸ் டாஸ் ஜெயிச்சு அவங்க பேட்டிங் பண்றாங்கன்னா உங்களோட லக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து வெதர் பயங்கரமா வந்து சன்னி டே அப்படி அமைஞ்சிதுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம ஒரு 600 சொச்சம் ஸ்கோர் நம்ம அடிச்சோம் பார்த்தீங்களா, 600 சொச்சம் அடிச்சிருக்காங்க இந்த கிரவுண்டில் அடிச்சிருக்காங்க. 600 500லாம் சர்வசாதாரணம் அடிக்கப்பட்ட கிரவுண்டு இந்த கிரவுண்ட். ஸோ அங்கே அடிக்கிறது ஒரு பெரிய விஷயமாவே வந்து அவங்களுக்கு இருக்குது. Provided with the form of Joe Root. Joe ரூட்டை சுற்றி மற்ற எல்லாமே அவங்க ஆடுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் இருக்குது. பட் if not அவங்க டாஸ் ஜெயிச்சு England வெதர் அவங்களுக்கு வந்து நம்ப முடியாது. உங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு எவ்ரி 15 மினிட்ஸ்க்கு வந்து சேஞ்ச் ஆகும் அந்த மாதிரிலாம் வந்து பயங்கரமாக சொல்லிட்டு இருக்காங்க.
கரெக்ட் கரெக்ட்
ஸோ அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு சேஞ்ச் ஆகும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து எடுத்த 11 அப்படியே தப்பான சாய்ஸாக கூட இருக்கலாம். நல்ல நம்ம எக்ஸாம்பிள் வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் சைக்கிளையும் நம்ம பார்த்தோம். முதல் 2 நாள் it was like உங்களுக்கு வந்து போலர்ஸ் தான் 2 நாளும் கொத்து கொத்து கொத்தா கொத்து கொத்தா வந்து போலர்ஸ் தான் விக்கெட் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒன்றுமே பண்ண முடியல. இந்த ஒரு டான் பிராட்மனுக்கு அடுத்து ஒரு மிகப்பெரிய பிளேயராக ஆஸ்திரேலியா வந்த ஸ்டீவன் ஸ்மித்தாலே வந்து ஒன்றும் பண்ண முடியல. பட் திடீர்னு தேர்ட் டே உங்களுக்கு பிச் அவ்வளவு உங்களுக்கு வந்து Is out ஆயிடுச்சு.
அவுட் ஆயிடுச்சு,
உங்களுக்கு எந்த மாதிரி is out ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு ஸ்டார் கம்ஃபர்டபுளா வந்து இந்த டிஃபென்ஸ் ஆடுறாப்புல, பால் நல்ல டைம் மீட் ஆகுறாப்புல. மற்ற 2 நாள் சும்மா பால் வந்து நம்ம சீக்கிரம், ஆமா, உங்களுக்கு ஜிங்கு சக்கு ஜிங்கு சக்குன்னு பார்த்துருச்சு ஸ்ரீகா சார் சொல்லணும்னா.
பேட்ஸ்மேன் ஃபேவர் ஆயிடுச்சு.
பட் லாஸ்ட் 2 டேஸ் அப்படியே மாறிடுச்சு. உங்களுக்கு அந்த அட்வான்டேஜே காணுமே. பிச்சில் வந்து ஒண்ணுமே ஜென்ரேட் பண்ணவே முடியலையே உங்களால. என்ன காரணம்? வெதர் சேஞ்ச் ஆனால தான் உங்களுக்கு இந்த டோட்டல் கண்டிஷனுமே மாறிடுச்சு.
இப்போ England ஓட இந்த பேட்டிங் ஹெவியை கொலாப்ஸ் பண்ற லெவலுக்கு India வோட பவுலிங் யூனிட் இருக்கா இப்போதைக்கு?
இப்போ ப்ராக்டிஸ் மேட்சஸ்ல வந்து நம்ம we gave a tough fight தான் சொல்லுவோம். உங்களுக்கு வந்து ரன் த்ரூ பண்ணல போல, ஈவன் ப்ராக்டிஸ் மேட்ச்ல Bumrah ஆடவும் இல்லை. பட் அப்படி இல்லாமையே நம்ம வந்து we run through ஒரு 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 நம்ம ப்ராக்டிஸ் கேம்லாம் பெருசாக அவங்கள லீட் எடுத்து இல்லை நம்மளால பெருசாக அவங்க பண்ணவே இல்லை. ப்ராப்பராக நம்ம ஃபைட் பேக் தான் கொடுத்தோம். ஆனால் நான் யாரோட இன்க்ளூஷன் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும்னு நினைச்சேன்னா, Harshit Rana க்கு பதிலாக அன்ஷுல் காம்போஜ் வந்து கூட அந்த ஸ்குவாட்ல கொஞ்சம் இருந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா Siraj is definite starter. Siraj கன்ஃபார்மாக உங்களுக்கு இருக்கணும் கண்டிப்பாக. ஒரு பிளேயிங் போலரில் one lead one should be Siraj. இன்னொன்று Bumrah, நம்ம அதில் எந்த ஒரு சேஞ்சுமே டவுட்டுமே கிடையாது. அண்ட் ஹெட்டிங்லியில் உங்களுக்கு வந்து இப்போ ஓவர் காஸ்ட் கண்டிஷன் போது பவுன்ஸை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு I would use Prasidh Krishna வந்து யூஸ் பண்ணிடுவோம்.
Prasidh
சப்போஸ் இன்னும் நல்லா வந்திருக்கு, பிரசித் கிருஷ்ணா வேணாம், இல்லை கொஞ்சம் வெரைட்டியை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி they can also go for அர்ஷதீப்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. இந்த 3 பேர் சாலிடாக 3 பேர் வச்சிருக்கோம். பேக்கப் அர்ஷதீப் பேக்கப்னு வச்சுக்கோங்க. இன்னொரு ஒரு ஆப்ஷனா I would have picked Anshul Kamboj. Anshul Kamboj நான் வந்து நீங்கள் வந்து இப்போ ஷர்துல் தாக்கூர் ஆடலாமா இல்லை நிதிஷ்குமார் ரெட்டி ஆடலாமான்னு அந்த ஒரு டிலமாலாம் போயிட்டு இருக்குது. ஷர்துல் தாக்கூர் ஆடினா கூட இன்னொரு ஒரு bowler who can also bat and you can also swing the பால்னு சொல்லிட்டு நான் வந்து அன்ஷுல் காம்போஜை வந்து கொண்டு வந்திருப்பேன்.
ஏன் Harshit Rana வை எவ்வளோ பேக் பண்றாங்க, என்ன காரணம் அது?
உங்களுக்கு வந்து அவர் வந்து ஒயிட் பால்ல வந்து ஒரு கிடைச்ச சான்ஸ் வந்து நீட்டாக பண்ணாரு. உங்களுக்கு ரெட் பால்ல வந்து பெரிய சக்சஸ் எல்லாம் ஓகே, கன்சிடரபிள் சக்சஸ். உங்களுக்கு வந்து ஒயிட் பால்ல வந்து அவங்களுக்கு கேகேஆர் பண்ணி கொடுத்தது, அப்புறம் India வுக்கு அந்த T20 இது பண்ணும்போது okay, he was decent outing தான் இருந்துச்சு. வேற டெஸ்ட்ல வந்து ஆஸ்திரேலியாவில் கண்டிப்பாக எக்ஸ்போஸ் ஆனார். பெருசாக ஒன்றும் அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. போலிங்க்கு வந்து ரொம்ப பவுலர்ஸ்லாம் உங்களுக்கு வந்து ஆஸ்திரேலியாவோ சவுத் ஆஃப்ரிக்காலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப வந்து அப்படி இப்போ இதுதான் பிச் அப்படிங்கிற மாதிரி ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் அங்கே போனாங்கன்னா, இப்போ India வோட பழைய காலத்து ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் அங்கே போனாங்கன்னா அவங்களுக்கு வந்து டெஸ்ட் மேட்ச்னா அங்கே அல்வா சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆஸ்திரேலியன் பிச்சர்ஸும் சவுத் ஆஃப்ரிக்கன் பிச்சர்ஸும். பட் அந்த மாதிரி இடத்துல பெருசாக அவங்களோட ட்ராக்ஷன் இல்லை. அவர் ஃபர்ஸ்ட் லீடிங் விக்கெட்டர் Bumrah இருந்தார், அதுக்கடுத்து சிராஜ், இவர் அதுக்கப்புறம் இங்கே தான் இருந்தார். இப்போ ஒரு நட்ராஜன் பண்ண ஒரு இம்பாக்டோட கூட பண்ணல. சிராஜ் முதல் தடவை டூர் போன போது பண்ணார் பார்த்தீங்களா, அந்த அளவு கூட வந்து இம்பாக்ட் கொடுக்க முடியலையே. மைட் பி அவரோட என்ன இப்போ ஒரு கோச் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா கம்ஃபர்ட், என்னோட ஒர்க்கிங் ஃப்ரீக்வன்சி. இப்போ நம்ம வந்து ஒரு டீம் லீடர் ஒரு ப்ராஜெக்ட் எடுக்கும்போது ஒரு டீம் லீடர் வந்து ஒரு டீம் சூஸ் பண்ண சொன்னா டீம் லீடர் என்ன பண்ணுவார், யார் யாருக்குள்ள முன்னாடி ஒர்க் பண்ணமோ அந்த மாதிரி சூஸ் பண்ணுவார்ல, அந்த மாதிரி அந்த ஒரு ஃப்ரீக்வன்சியில எடுத்தாங்களா என்னன்னு தெரியல. Harshit Rana இத்தனையும் அவரோட நம்பர்ஸ் ரொம்ப வந்து கேகேஆர் இருந்ததுனால சொல்லலாம்.
கேகேஆர்ல இருந்ததுனால பேக்
அவர் வந்து அவர் Harshit Rana ஒரு உள்ள டொமஸ்டிக்லையும் நீட்டாக டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தான் ஒரு அந்த லெவலுக்கு போயிருக்காரு. India டெபியூட் ஆகிறது சாதாரண விஷயம் கிடையாது. பட் ஆனால் does he really have it?
Some பாலிடிக்ஸ் இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
ஒரு பாலிடிக்ஸ்னு சொல்ல முடியாது. இது ஒரு டைப் ஆஃப் லைக் லைக்கபிள்னஸ் எங்களுக்கு வந்து இப்போ இதே எங்களுக்கு போதுமே. உங்களுக்கு நான் இதோட பெஸ்ட்டாக ஒரு விஷயம் தந்தாலும் இப்போ உங்ககிட்ட ஒரு பட்ஜெட் கொடுத்து நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்கிறேன், இல்லை எனக்கு இதே போதும் அப்படின்னு லிமிட் பண்ணிட்டா நம்ம லிமிட் பண்ணுற மாதிரி தோணுது. ஸ்கில் வைஸ் உங்களுக்கு வந்து அன்ஷுல் காம்போஜ் இந்த இதுலேயே நம்ம பண்ணது பர்ஃபார்ம் பண்ண பார்த்தோம். விக்கெட்ஸும் அவர் தான் எடுத்தார், ரன்ஸ் அதிகமாக அடிச்சு வச்சிருந்தார். உங்களுக்கு வந்து அன்ஷுல் காம்போஜ் எடுத்து வச்சார். So he should have been there. But அவரை அமுச்சு விட்டு அவரோட பெர்ஃபார்மன்ஸ் கம்பேர் பண்ணாலே is nothing. Don't need to compare with Siraj or Shardul Thakur or something. Anshul Kamboj, Rana இவர் வந்து India காலப் கிடைக்கல, அவர் India காலப் கிடைச்சிட்டார்.
Rana.
ஒரு India காலப் கிடைக்காத பிளேயரே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். அவர் இப்போ ஒரு கொடுத்த ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கலாமே. Then what is the need வெளில அமுச்சு விட்டதுக்கு?
Gambhir க்கு இது எவ்வளோ ஒரு சவாலான சீரீஸா இருக்க போகுது?
சி எக்ஸாக்ட்லி
ஏன்னா தொடர்ந்து தோல்விகள். பங்களாதேஷ் கூட மட்டும்தான் ஒரு வெற்றி. இது வந்து நியூசிலாந்து கூட ஒயிட் வாஷ், அந்த ஆஸ்திரேலியா பிஜிடியில 4 தோல்விகள்.
ஆஸ்திரேலியா 4-1, 4-1, 3-1, ஒன்று ஒரு மேட்ச் மழையில போச்சுன்னு நினைக்கிறேன்.
அண்ட் then இப்போ ஆமா, அதுவும் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப், அந்த டைலண்டர் Bumrah அவங்க தான் விளையாடி அந்த மேட்சை ட்ரா பண்ணாங்க.
3-1. ஆமா, அதுல ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு மேட்ச் ஜெயிச்சு சந்தோஷப்பட்ட கோலி, அங்கே செலிப்ரேட் பண்ண கோலிலாம் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் டிரா வந்து அந்த ஃபாலோ ஆன தவிர்த்ததுக்கு வந்து எகிரி குதிச்சுட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயமா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த டீமோட மென்டாலிட்டியே புரிஞ்சுக்க முடியல, அந்த மாதிரி ஒரு இதுவா இருந்துச்சு.
Gambhir க்கு இது எவ்வளோ சவாலான ஒரு சீரீஸ் இந்த England சீரீஸ்.
சி இப்போ உங்களுக்கு வந்து ஹோம்ல வந்து நம்ம முன்னாடி இந்த 90s டெஸ்ட்ல டெஸ்ட் டீம் சொல்லுவாங்க, Indian team tigers at home, cats at outside அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆல்மோஸ்ட் இப்போ கிட்டத்தட்ட அந்த ஃபேஸுக்கு நம்ம போயிட்டு இருக்கோமா அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன பிரச்சனைனா, அப்போ நமக்கு வந்து பேட்டிங் ஓரளவு பேர் என்ன வந்து சைக்கிள் ஸ்டாண்ட் தியரின்னு சொல்லுவாங்க. அடிச்சா டெண்டுல்கர் அடிக்கணும், இல்லைன்னா டிராவிட் அடிக்கணும், இல்லைன்னா சித்து, இல்லைன்னா அசாருதீன் அடிக்கணும், இல்லைன்னா எல்லாம் அப்படியே நடையை கட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைக்கிள் ஸ்டாண்ட் தியரின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்புறம் போலிங் பிரச்சனை சொல்லுவோம். இப்போ நம்ம என்னாச்சு, லாஸ்ட் ஒரு இந்த 10 இயர்ஸ் உங்களுக்கு வந்து இந்த 2010 அந்த டைம்ல, அந்த 2008 அந்த டைம்ல வந்து பார்க்கணும், போலிங் ஃபாஸ்ட் போலர்ஸ் அந்த சைடு 20 விக்கெட் எடுக்கிற போலர்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஃபார்ம் பண்ணதுனால உங்களுக்கு எல்லா இடத்துலையும் ஜெயிச்சிருக்கோம். England லேயே கடைசியில் 2007 ஜெயிச்சோம். தென் ஆஸ்திரேலியாவில் வந்து பிஜிடி வந்து ஸ்கொயர்லாம் பண்ண போன வந்தோம். இப்போ ரெண்டு முக்கியமான ஸ்டால்வர்ட்ஸ் இல்லாமல் ஆட போறாங்க. ஒருத்தர் வந்து டெஸ்ட்ல வந்து இந்த ஃபேப் 4ல இருந்த ஒருத்தர் இல்லாமல் போறாங்க, இன்னொருத்தர் ஸ்டார்ட் அவர் மாதிரி கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு ரெண்டு பேர்லாம் போறாங்க. இப்போ இந்த ரெண்டு பேர் இருந்த இடத்த வேக்யூம் ஃபில் பண்றதே ஒரு மிகப்பெரிய விஷயமா போகணும். ஸோ அங்கேயே ஆல்ரெடி லூப் ஹோல் விசிபிளாவே நமக்கு இருக்கு. அப்படி இருக்கிறச்ச இன்னொரு அன்னோன் கமாடிட்டி போலர் எடுத்துட்டு போயிருந்தா உங்களுக்கு அந்த போலிங் டீகோட் பண்றதுக்கோ இல்லை ஏதாவது பண்றதுக்கு சீரீஸே முடிச்சிடும்ல. நல்ல எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து சாம் கரன். சாம் கரன் அதுக்கு முன்னாடி ஐபிஎல்லாம் எல்லாம் வந்தாரு தான் போனாரு எல்லாமே தான். ஆனால் 2018 சீரீஸ் India வுக்கும் England டுக்கும் ரொம்ப ஹார்ட்லி ஃபாட் சீரீஸாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட விராட் கோலி வந்து பயங்கரமான ஒரு அவரோட அந்த ஃபார்மை மீட் எடுத்து திருப்பி வந்து ஆண்டர்சன் அகேன்ஸ்ட் அந்த நம்பர்ஸை பெட்டர் பண்ணாரு. எல்லாமே கொண்டு வந்து ஹர்திக் பாண்டியா ஒரு 5 எடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனா India வுக்கும் England டுக்கும் டிஃபரன்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாம் கரன். அவர் ஒருத்தர் தான் வந்து கடைசியில வந்து அடிச்ச ரன்ஸோ அவர் எடுத்த விக்கெட்ஸோ சேஞ்ச் ஆச்சு. ஏன் அந்த மாதிரி ஒரு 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 ஏன்னா சாம் கரன் ஒரு அன்னோன் கமாடிட்டி, டக்குன்னு அவர் வந்து பெருசா எக்ஸ்போஸே பண்ணாம கொண்டு வந்து காமிச்சாங்க. ஏன் அன்ஷுல் கம்போஜ் இருந்துடக்கூடாது? இப்போ ஒரு கேள்வி எழுதல, ஒரு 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 சாமானிய ரசிகனுக்கு தெரியுதுல, அவன் பார்க்குறான். முன்னாடி மாதிரி உங்களுக்கு வந்து இப்போ இந்த மேட்சஸ்லாம் டெலிகாஸ்ட் ஆனலாம் உங்களுக்கு தெரியாது. முன்னாடி என்ன பேப்பர்ல ஒரு பயிற்சி ஆட்டம் நடைபெற்றது, இவங்க அடிச்சாங்க அடிச்சாங்க. இப்போ அப்படி கிடையாது, எல்லாமே ப்ராப்பராக டாக்குமெண்ட் ஆகுது. வீடியோவில் யூடியூப் லைவ் வீடியோ வருது, அவன் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்குறான், கொஸ்டின் கேட்பாங்கல்ல. அது கவர்மெண்ட் மேனேஜ்மெண்ட் வந்து மோரல் இந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி மாதிரி எங்களுக்கு இந்த ப்ரிஃபர்ட் இவனை போதும், நாங்கள் வேணாம், எங்களுக்கு இதே போதும் அப்படின்ட்டு போகிற மாதிரி இருக்குது. கௌதம் கம்பீருக்கு England ல பெருசாக ரிட்டர்ன்ஸ் கிடையாது. உங்களுக்கு முரளி விஜயோட ஒரு ஆட போகும்போது ஒரு கிரேக் சாப்பல அவரோட ஜெஃப்ரி பாய்காட், அவரோட கிரேக் சாப்பல் ஜெஃப்ரி பாய்காட்டோட கமெண்ட்ரி ஒன்று இருக்கும். ஒரு பக்கம் முரளி விஜய் சும்மா சூப்பராக வந்து பாலை வந்து அந்த ரெஸ்பெக்ட் கொடுத்து பேட் லிஃப்ட் கிளான்ஸ் பண்ணி ஆடுவார். இன்னொரு பக்கம் ரப்பிஷாக ஆடுறான் அப்படின்னு சொல்லி வாயை மூடுவார் Gautam Gambhir, அவுட் ஆவார். கௌதம் கம்பீரோட அந்த ஒரு டெஸ்ட் கேரியரே கிட்டத்தட்ட அங்கே ஒரு ஆட்டம் காண்டிட்டு அப்புறம் தான் மொத்தமாக போச்சு. ஒரு காலத்தில் எந்த நியூசிலாண்டில் போயினா ஒரு 200லாம் அடிச்சு நிறுத்தி டெஸ்ட்லேயும் 3 ஃபார்மேட் பிளேயர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணாரோ, அதே Gambhir England ல பெருசாக நம்பர்ஸ் இல்லாதனால போனார். எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு ஓவர்சீஸ் டூருக்கு ஒரு கன்சல்டண்ட்டாக ஒரு ராகுல் டிராவிடோ ஒரு விவிஎஸ் லக்ஷ்மணன் மாதிரி போயிருந்தா நல்லா இருந்திருக்கும். விவிஎஸ் லக்ஷ்மணே வந்து India வோட அவுட்டிங் சரியில்லைன்னு தானே சொல்லியிருக்காரு. India ஏ பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, நான் not happy அப்படின்னு மாதிரி தானே சொல்லியிருக்காரு. பட் ஓவரால் அவரோட இந்த அப்ரோச், டெஸ்ட்ல அந்த அப்ரோச் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யாரோ ஏதோ ஒரு விஷயம் ஸ்கேப் கோட்டோ இல்லை ஏதோ ஒரு ரீசன் சொல்லிட்டு வந்து போற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கு. ஏன்னா நீங்க வந்து பங்களாதேஷை வந்து அடித்தோம், பங்களாதேஷ் அடிச்சிட்டாங்க, okay, Bangladesh is like rank team. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 280லாம் அடி ஓவர் போட்டு சாத் சாத்துன்னு சாத்திட்டோம். ஓகே, இது கௌதி பால் பேஸ் பால் மாதிரி கௌதி பால் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிட்டு இருந்தோம். அடுத்து நியூசிலாந்து வராங்க, கிட்டத்தட்ட வந்து ஒரு பிலோ பார் நியூசிலாந்து தான் நான் சொல்லுவேன். லைக் கேன் வில்லியம்சன் வந்து ஒரு ஸ்ட்ராங் எதுவுமே கிடையாது.
இன்ஜுரி.
ஓகே, இதெல்லாம் 3-0 உங்களுக்கு வந்து 3 out of 8 wins world test championship final ஆடுறது, 8 மேட்ச்ல 3 வின். அழகாக இந்த இதுல 2 மேட்ச், ஆஸ்திரேலியா ஒரு மேட்ச் முடிஞ்சுது அப்படின்னு நம்பிட்டு இருக்கும்போது ஒயிட் வாஷ் வாஸ் அன்எக்ஸ்பெக்டட். அந்த ஒயிட் வாஷுக்கு வந்து இப்போ எல்லாமே என்ன சொன்னாங்க, ஒரு ஃபாரின் பிளேயர் இங்கே வந்து ஸ்பின்னு ஏற்ற மாதிரி ஆடுறான், உங்க பிளேயர் ஸ்பின் ஆட முடியலையா, இல்லை what was the message you need to convey, message convey இல்லை. யாரோ ஒருத்தர் ஸ்கேப் போட்டு ஓகே முடிஞ்சோடனே ஓகே அஸ்வினை கை காட்டினாரு. அஸ்வின் அங்கே ஆஸ்திரேலியா போயிட்டு என்ன பண்ணீங்க, அங்கே இருக்கிற தோல்வியாகும் போது டக்குன்னு சர்ஃப்ராஸ் கான் வந்து இந்த மாதிரி வந்து லீக் பண்ணது. சர்ஃப்ராஸ் கான் இப்போ India மேட்ச்ல சர்ஃப்ராஸ் கான் சூப்பராக ஆடி இருந்தார். சர்ஃப்ராஸ் கான் உள்ளே இருந்திருக்கணும், ஏன் சர்ஃப்ராஸ் கான் இல்லை?
அதாவது ஒவ்வொரு தோல்வி வரும்போதும் ஒருத்த ஒருத்தர் கை இருக்காங்க.
யாரோ ஒருத்தரை வந்து கை காமிச்சிட்டு ஒரு ஸ்கேப் கோட்டை பலியாட எத்தனை இடத்துல காமிச்சிட்டு இருக்க போறீங்க? எப்போ உங்க தோல்வி ஒத்துக்க போறீங்க?
அதுக்கு காரணம்
அது உங்களுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் வந்து என்ன இவருக்கு கன்வே பண்றான்னு தெரியல. இப்போ இவர் கேட்குற கோச்சிங் ஸ்டாஃப் தான் கொடுத்துருக்காங்க, இவரு கேட்ட இதுதான் கொடுத்துருக்காங்க. ரிசல்ட்ஸ் வராத போது ஆப்வியஸ்லி கொஸ்டின் தான் பண்ணுவாங்க. ரிசல்ட்ஸ் எங்க வந்துச்சு? அவங்க இப்போ கௌதம் கம்பீரோட இந்த டென்யூர்லேயே ஒரு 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 பெருமையான ரிசல்ட்னா ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சது.
சாம்பியன்ஸ் ட்ராஃபி
அதே என்ன சொன்னாங்க, நீங்க வந்து ஒரு இடத்துல ஆடினீங்க, அங்க ஆடினீங்க, அங்க Harshit Rana எடுத்துட்டு போனபோது எல்லாம் பேசுறாங்க. எஸ், ஒயிட் பால் அங்க சக்சீட் தப்பிச்சிட்டாரு. அங்க வந்து உங்களுக்கு வந்து ஒயிட் பால்ல வந்து உங்களுக்கு வந்து தப்பிச்சிட்டாரு. பட் இங்க கிளீனா எக்ஸ்போஸ் ஆவார். ஸோ இப்போ இருக்கும்போது உங்களுக்கு ஸ்ரீலங்கா கூட அங்க போய் இத்தனை வருஷம் கழிச்சு தோல்வி, ஹோம்ல இந்த மாதிரி தோல்வி, ஆஸ்திரேலியா தோல்வினா Gambhir என்ன பண்ணுவார்னா அவர் he'll be like proud with ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றது ரெடியாக வருவார். ராதர் தேன் இல்லை நாங்கள் தப்பு பண்ணோம், நம்ம வந்து இந்த விஷயம் தப்பு பண்ணோம், ஸ்ட்ராட்டஜிக்கெலாம் எங்கே மூவ் பண்ணாங்க போனோம், கிடையவே கிடையாது, நாங்கள் ஆடுவோம், நாங்கள் அடிப்போம் அப்படி தான் சொல்றாரே தவிர ரிசல்ட்ஸ் வர மாட்டேங்குது. அண்ட் அது அப்படி இல்லாத போது இதில் யாராவது ஒருத்தர் ஸ்கேப் கோட்டை காமிச்சு இவர் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு போயிட்டு தள்ளி விட்டு போயிடுறாங்க, தள்ளி விட்டு போயிடுறாரு, அவ்வளவுதான்.
அப்படின்னு சொல்லி Gambhir தப்பிச்சுக்கிறாரு. அதான் இந்த விஷயத்துல இருந்து Gambhir வந்து தப்பிக்கிறாரு.
ஆமா, உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ராகுல் டிராவிடோட கோச்சிங் அப்போ வந்து சிறிய சொல்லும்போது நிறைய விமர்சனம் அவர் மேலே இருந்துச்சு. ஆனா இதே Gambhir மேலேயும் வரல, சோஷியல் மீடியாலையும் பெருசா வரல, உங்களுக்கு செலெக்ஷன் இதுவும் ஒரு பெருசா தெரியவே இல்லை. என்ன ஆச்சு, ஒரு வெற்றி வந்து எல்லாத்தையும் மறைச்சிருதா? இல்லை இல்லை. உங்களுக்கு ஒரு சாமானிய ரசிகன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாருங்க. இப்போ ராகுல் டிராவிட் the greatest test stalwart, அவரை மாதிரி ஒரு ஓவர்சீஸ் டூர் போகும்போது ஒரு கன்சல்டன்ட் ஆள் எடுத்துட்டு போகாம உங்களுக்கு அந்த கண்டிஷனிங் பெருசாக எக்ஸ்போஸும் பண்ணதில் பெருசாக பண்ணதும் கிடையாது. அண்ட் எடுத்து போகிறது இன்எக்ஸ்பீரியன்ஸ் டீம். இப்போ அங்கே ஆடின எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கருண் நாயர் கவுண்டி ஆடி இருக்கிறாரு, யசஸ்வி ஜெய்ஸ்வால் முன்னாடி போனதில் ஒன்று ஆடி இருக்காரு. உங்களுக்கு வந்து பேர் என்ன, KL Rahul அங்கே அடிச்சு ஆடி, KL Rahul Pant, இவங்க ரெண்டு பேர் தான் England ல considerable amount of time spend பண்ணி அடிச்சவங்க. மற்ற எல்லாம் வந்து கவுண்டி எக்ஸ்பீரியன்ஸ் தான். ரவீந்திர ஜடேஜா திருப்பி ரெகுலர் ப்ரோ ஆளு தான், சிராஜ், Bumrah போலர்ஸ் விட்டுருங்க, பேட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் இவங்க தான். ஸோ ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ்ட் பேட்டிங் லைனை போட்டு நம்ம இறங்கணும். ஆல்தோ இவங்க எல்லாருக்குமே வந்து ஸ்கில் வைஸ் எந்த டவுட்டும் கிடையாது. England பேஸ்பால் ஒரு ஃபிளாட் ட்ராக்கை கொடுத்தாங்கன்னா போட்டு அடிக்கிறதுல England ஈக்குவல் அடிக்காம இருக்க மாட்டாங்க. சூப்பர் அடிக்கக்கூடிய பிளேயர் தான். ஆனால் வேர் is the experience? ஒரு mature 5 day match 3 day 4 day முடிச்சிடுறாங்க. ஹேண்டில் பண்ணுறாலும் மெச்சூரிட்டி இருக்கிற ஒரு கன்சல்டன்ட் ஆச்சு யாருமே கூப்பிட்டு போயிருக்கலாமே. விவிஎஸ் லக்ஷ்மணன் அங்கே இருக்கிறாரு, அவர் அப்படியே ஸ்டே பேக் பண்ணி சொல்லியிருக்கலாமே. ஏன் அது எதுவும் பண்ணல? ஒரு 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 பேட்டிங் கன்சல்டண்ட்டாக இப்போ நீங்கள் வந்து ரியான் டென் டோஷ்காட்டை வந்து எடுத்துட்டு போறீங்க. ரியான் டென் டோஷ்காட்டை எத்தனை டெஸ்ட் மேட்ச் ஆடி இருக்கிறார்? எத்தனை ப்ராப்பர் டெஸ்ட் மேட்ச் அவரு அவரோட கண்ட்ரிக்காக ஆடி இருக்கார்?
அயர்லாந்து
ரியான் டென் டோஷ்காட் எத்தனை ப்ராப்பராக ஒரு ஆப்போசிஷனோட ஆடி இருக்கிறார்? அவர் ஆன காலத்தில் அயர்லாண்டுக்கு டெஸ்ட் ஸ்டேட்டஸ் இருந்துச்சா கூட கரெக்டாக தெரியாது. அப்படிப்பட்ட ஆள் நீங்கள் எப்படி கொண்டு வந்து வச்சிருக்கீங்க? ஓகே, மார்னே மார்க்கல் சூப்பர், நீங்கள் வந்து பேஸ் பவுலிங் வச்சிருக்கீங்க, எல்லாம் ஓகே, பரவாயில்ல, பிரச்சனை கிடையாது. Batting consultant Sanjay Bangar at least உங்களுக்கு ஓவர்சீஸ் டூர் கூட்டு போனாரு, India வோட ட்ராவல் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி சொல்லலாம். ஏன் டென் டோஷ்காட்டே உங்களுக்கு இந்த டாக்டிக்கல் விஷயம் மிஸ் ஆகிறதுனால தான் ஏன் இப்போ ஆஸ்திரேலியா மாதிரி டீம் தொடர்ச்சியாக ரிப்பீட் ஆகி உள்ளே போயிட்டு இருக்குது, நம்மள மாதிரியாலும் பண்ண முடியல.
இப்போ எடுத்துட்டு போன இந்த ஸ்குவாட்ல யாருக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படும்? சாய் சுதர்ஷன் இருக்காரு, அபிமன்யு ஈஸ்வரன் இருக்காரு.
நம்ம பேசிட்டு இருக்கும் போதே வந்து ஆக்சுவலாக வந்து Pant அவர் சொல்லிட்டார், ஓப்பனிங் மீன் பண்ட்ன்ஸ்ல எல்லாருமே அவங்களோட இவங்க தான் ஐடியல் லெவனாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. கீழே இந்த 3 போலர்ஸை விட்டுருங்க. உங்களுக்கு வந்து சிராஜ், Bumrah, மேலே வந்து பிரசித் கிருஷ்ணா. ஏன்னா பிரசித் கிருஷ்ணா ஆஸ்திரேலியாலையும் சூப்பராக தான் பண்ணாங்க.
Correct.
இந்த 3 போலர்ஸ் உள்ள கீழே அந்த 3 பேர் கன்ஃபார்ம். அதே மாதிரி உங்களுக்கு டாப்ல பார்த்தீங்கன்னா Yashasvi Jaiswal, KL Rahul confirm. Number 4ல வந்து Shubman Gill ஆடுறேன்னு சொல்லிட்டாரு.
Shubman Gill. Number 5 Rishabh Pant.
Number 5ல Rishabh Pant உங்களுக்கு வந்து வந்தாச்சு. தென் நம்பர் 6 ஆர் 7ல வந்து ஜட்டு வருவார். 7 வந்து உங்களுக்கு வந்து ஜட்டு வருவார்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்க்க வேண்டியது the ideal third position or fifth position கீழே வந்து Rishabh Pant இன்னும் கீழே கூட இறங்கி ஆடினா கூட ஆடலாம். Rishabh Pant இன்னும் வந்து ஒரு கீழே நான் வந்து 5 ஆடல, நான் 6 7 6 கூட ஆடுறேன், 6 7 தென் தாக்கூர் 8 உங்களுக்கு வந்து அப்படி கூட கொண்டு வந்து கொடுக்கலாம். பேட்டிங் டெப்த் கொஞ்சம் இருக்காம இருக்குன்னு சொல்லி அப்படி கூட வந்து ஆடலாம். ஸோ இப்போ கருண் நாயர் எங்கே பிளேஸ் பண்ண போறாங்க? கருண் நாயர், சாய் சுதர்ஷன் எனக்கு வந்து அவர் அங்கே India ஏ டூர் போனபோதும் சரி, அங்கே ஆடின கவுண்டி மேட்ச்லும் சரி, சூப்பராக வந்து ஆடி வந்து ரன்ஸ் ப்ரூவ் பண்ணியிருந்தார் சாய் சுதர்ஷன்.
Karun நாயரா சாய் சுதர்ஷனா?
இங்கே மட்டும் இல்லை, India ஏ டூர் போன எல்லா இடத்துலையும், ஆஸ்திரேலியாவும் சரி எல்லாத்துலையும் கொண்டு போயிருந்தாங்க. அவர் இருக்கிறச்ச தேவதத் படிக்கல்லாம் வந்து ஆஸ்திரேலியா டெபியூ பண்ண வச்சாங்க. நியாயப்படி இங்கே வந்து I would put Sai Sudharsan மேலே வச்சிருந்தோம். தென் உங்களுக்கு வந்து Shubman Gill, then comes Karun Nair. ஏன்னா உங்களுக்கு வந்து அபிமன்யு ஈஸ்வரன் கீழே ஆடி ஒரு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் கீழே, ஆனால் கருண் நாயர் கீழே ஆடி வந்து அடிச்சிருக்கிறார். கருண் நாயர் கீழே வந்து ஆன எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கு. அண்ட் இப்போ அந்த ஐடியலாக அந்த இடத்துல உங்களுக்கு சர்ஃப்ராஸ் கான் இருக்கணும், கருண் நாயர் இருக்கிறாரு. ஸோ கருண் நாயர், கருண் நாயருக்கு அடுத்து Rishabh Pant, ரிஷப் பண்ட்க்கு அடுத்து ரவீந்திர ஜடேஜா, ஷர்துல் தாக்கூர், இது கொண்டு தென் கீழே அந்த லாஸ்ட் 3 பேர் இப்படி கொண்டு வரோம். இது இருந்தால் ஸ்குவாட் பேட்டிங் டெப்த் வைஸும் சரி, உங்களுக்கு பேஸ் bowling option 3 + 1 pace bowling option, 4 pace option கிடைக்குது, ஸ்பின்னும் ஒரு ஆப்ஷன் கிடைக்குது. கொஞ்சம் நமக்கு லெஃப்ட் ரைட் காம்பினேஷனும் கரெக்டாக ஈக்குவலாகவும் இருக்குது அந்த பேஸ் பால் டார்கெட்.
ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யார் சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
பாட்டா விக்கெட் உங்களுக்கு வந்து பேஸ் பால் அப்ரோச் இது எல்லாம் பார்க்கும்போதே அட்வான்டேஜ் ஆன் பேப்பர் நடக்கிறது அவங்க home. On paper it is England, on paper it is England. But unless until இப்போ இதை ஒரு சிராஜோட ஸ்பிரிட்டட் ஸ்பெல் இல்லை ஒரு Bumrah வோட ஒரு spell, it's is gonna be determine. இப்போ நான் வந்து India வர்சஸ் England ஆகவே நான் பார்க்கல, England batters versus the pace attack of Siraj and Bumrah. இதில் Bumrah வந்து ஒர்க் லோட் மேனேஜ்மெண்ட், நான் வந்து 5 டெஸ்ட் நான் ஆடணும், நான் வந்து கேப்டன்சி வேணாம்னு சொன்னால் எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டு போயிட்டு இருக்கேன். We should pray that அங்கே அவர் எதுவும் ஆகக்கூடாதுன்னு. அப்படி எதாவது ஆகும் பட்சத்தில் அந்த இடத்துல Harshit Rana வந்தால் we might face an yet another white wash. நான் பார்க்கல, பட் 4-1 அப்படின்னு சொல்லி England அடிக்கிறத பார்க்குறேன். எனக்கு இப்போ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நான் வந்து அட்வான்டேஜ் வந்து England தான் கொடுக்குறேன்.
4-1னா 4 England 1 Okay.
4 England India, 1 India.
இப்போ Bumrah வோட அந்த இன்டர்வியூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து கேப்டன்சி கொடுக்கறதுக்கு BCCI கேட்டதுன்னா அவரே BCCIக்கு கால் பண்ணி எனக்கு கேப்டன்சி வேணாம் அப்படின்னு சொன்னார். என்ன காரணம்?
சி, உங்களுக்கு வந்து என்ன சொல்ல, மெயினாக வந்து இப்போ ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அந்த விஷயத்துக்கு ஃபுல்லாக கமிட்மெண்ட்டாக உங்களுக்கு இருக்கணும் போகணும். ஆல்ரெடி வந்து இப்போ இந்த மாதிரி பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து they have their own social media, PR எல்லாமே இருக்கிறாங்க. நிறைய ஒரு பாசிட்டிவான விஷயத்துல ஹேட்ஃபுல்லான விஷயம் ஈஸியாக வந்து பரவிடுது. நிறைய ஹேட்ஃபுல்லான விஷயம் என்ன பண்றதுன்னா, Bumrah வந்து காசுக்காக ஆடுறாரு, நேஷனுக்காக ஆடல, அந்த மாதிரி. பட் டைம் அண்ட் அகைன் என்னென்ன சான்ஸ் கிடைச்சாலும் he has proved across. இதே England ல போய் ஸ்டுவர்ட் பிராட் ஓவரில் வந்து 37 ரன் அடிச்சதாலும் சரி, இது ஆஸ்திரேலியாவில் வந்து சூப்பராக வந்து ஸ்ட்ராட்டஜி செட் பண்ணி மொதல் அந்த அந்த ஒரு வின் எடுத்து கொடுத்தாலும் சரி, Bumrah தான் பண்ணியிருந்தார். ஆஸ்திரேலியாவே அவங்க ஃபுல்லாக வந்து அந்த சீரீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜிடியே வந்து Bumrah வர்சஸ் ஆஸ்திரேலியா தான். ஏன்னா செகண்ட் பெஸ்ட் சிராஜ் இருக்கிறாரு, ஆனால் எக்கனாமியும் அடியோ தாறுமாறா இருந்தது. Bumrah அவங்க டிலே பண்ணி எப்படி Bumrah ப்ளே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ he has a value on his image which he maintains and he wants to win ICC trophies, ICC champions for India championship. அப்படி இருக்கிறச்ச ஒரு டெஸ்ட் கேப்டன்சியுமே கொடுக்கும்போது he needs to play all the 5 day, all the 5 games, all the இது பண்ண முடியும். ஆல்ரெடி வந்து எப்போ இன்ஜுரி ஆவார், அடுத்த ஒரு இன்ஜுரி ஆனால் திருப்பி கேரியரே திருப்பி வந்து கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸ்பர்ட் சொல்றாங்க. ஸ்டெயின்ல ஆரம்பிச்சு வாசிமகம் எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிறச்ச நான் என் ஹெல்த்தை கரெக்டாக வச்சுக்கிட்டு லாங்கிவிட்டி ஆஃப் என்னோட கேம் நான் India கொடுக்க பார்ப்பேனா, இல்லை ஜஸ்ட் because நான் வந்து ஒரு கேப்டன்சின்னு ஒன்று ஆசைப்பட்டுட்டு அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதுலேயும் ஃபுல்ஃபில் ஆகாமல் போக, போலிங்கும் ஃபுல்ஃபில் ஆகாமல் போக, இன்ஜுரி ஆச்சுன்னா மொத்தமும் போயிடும். யார் போய் ஒரு கேப்டன்சி எடுத்தீங்க, அவர் எப்போ பார்த்தாலும் இன்ஜுரி ஆயிடுவார் போயிடுவார் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கும். அந்த மாதிரி ஆயிடக்கூடாதுங்கிறனால ஓகே எனக்கு இதுதான் டார்கெட், நான் இந்த டார்கெட் நான் இதை தான் நோக்கி ஆடுறேன். Bumrah இல்லாமல் கூட ஒரு ஐசிசி ஈவெண்ட் ஜெயிச்சாங்க, சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சாங்க. என்ன காரணம், அந்த கண்டிஷன் Bumrah தேவையே இல்லை. உங்களுக்கு வந்து துபாய் கண்டிஷன் தேவையே கிடையாது. வேற இதே ஒரு ஈவெண்ட் சவுத் ஆப்பிரிக்காவில் நடக்குது இல்லை ஆஸ்திரேலியா நடந்தா அங்கே கண்டிப்பாக Bumrah உள்ள வந்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயத்துக்கு is focused ஆனாலும் he's and no to captaincy. நான் செக்யூராக பார்க்குறேன்.
Okay. Shubman Gill, Rohit Sharma, Virat Kohli இல்லாமல் ஒரு டீமை லீட் பண்ண போறாரு. அதுவும் ஃபுல்லாக ஒரு இன்எக்ஸ்பீரியன்ஸ் பேட்டிங் லைனப்போட. ஸோ அவருக்கு இது எவ்வளோ குரூஷியலாக இருக்கும்?
அவரை வந்து இப்போ நம்ம இந்த ஐபிஎல் டைம்லேயே நம்ம வந்து ரொம்ப நிறைய பார்த்தோம். இந்த ஐபிஎல் டைம்லேயே வந்து பார்த்தோம். உங்களுக்கு வந்து குஜராத் டைட்டன்ஸ்னு ஹர்திக் பாண்டியா 2 தடவை ஃபைனல்ஸ் கூப்பிட்டு போய் ஒரு தடவை கப் அடிச்ச அந்த டீமை அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு தான் அந்த ரிசோர்ஸ் மேன் இல்லை அவர் போட்ட பிளான் வந்து போகாத போது ஒர்க் அவுட் ஆகும் தான் சரி.
Is very inexperienced in terms of இந்த மாதிரி ஒரு ப்ரெஷர் ஹேண்ட்லிங் சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருந்தாலும். என்ன தான் உங்களுக்கு அண்டர் 16 அண்டர் 19 ப்ராடஜியாக இருந்தாலும், மீடியா ஃபோக்கஸ் எல்லாமே இருந்தாலும், எல்லா ஸ்கில் செட் எல்லாமே இருந்தாலும், கேப்டன்சி ரிக்வயர்ஸ் சம்திங் which யாருமே செல்ஃப் தாட்டாக வந்து அவங்களுக்காக தோணி வருது. யாருமே சொல்லி கொடுத்து இப்படி பண்ணணும்னு சொல்லி எந்த ஒரு கேப்டன்சி இதுவும் கிடையவும் கிடையாது. உங்களுக்கு பேட்டிங்னா இப்படி பண்ணலான் இருக்கு, போலிங் இப்படி பண்ணலான் இருக்கு, கீப்பிங் இப்படி எல்லாத்துக்கும். ஆனால் கேப்டன்சி அப்படி கிடையவே கிடையாது. நான் what work for Virat might not work for Rohit, what work for Rohit might not work for Bumrah, what work for Bumrah might not work for Rishabh Pant or Shubman Gill or something. So இந்த இடத்துல யாரை எமுலேட் பண்ண போறாரு? Is gonna emulate இந்த மாதிரி இப்போ ரோஹித் மாதிரி நான் வந்து அவர் பேட்டிலே சொல்லியிருந்தேன், ரோஹித் வந்து திட்டினாலும் வந்து பெருசாக வந்து மைண்டில் வச்சுக்க முடியாது, நம்ம நல்லா தான் திட்டுறாரு போல, அந்த மாதிரி கொண்டு போக போறாரு. அப்படி இருந்தால் there's already seniors இந்த டீம் லைக் ரிஷப் பண்டோ இல்லை வந்து KL Rahul, even for matter of fact even Karun Nair, எப்படி அந்த ஃப்ரிக்ஷனை ஹேண்டில் பண்ண போறாரு? மிகப்பெரிய சேலஞ்ச். ஒரு Bumrah, Jasprit Bumrah for example field செட்டோ ஸ்ட்ராட்டஜியோ அந்த மீடியாவை எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு? விராட் ஹேண்டில் பண்ணுறதை நம்ம பார்த்துருக்கோம், அது ரோஹித் ஹேண்டில் பண்ணுறதை பார்த்துருக்கோம், தோனி ஹேண்டில் பண்ணுறதை பார்த்துருக்கோம். இவர் அப்படி எப்படி ஹேண்டில் பண்ண போறாரு?
இவருக்கு பதிலாக தான் Gambhir ரிப்போர்ட் பண்றாரு நிறைய விஷயத்துல.
இல்லை, பட் உங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் இப்போ போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன் பேசி ஆகணும். அதுக்கடுத்து கேப்டன் வந்து எங்கேயாவது வாயை விட்டு தானே ஆகணும்.
அதுதான் பேக் பண்றாங்களே.
உங்களுக்கு வந்து அவரை வந்து இப்போ இந்த கரெக்ட் சைக்கிள் லீட் பண்ண வச்சது கரெக்டு. அவரை வந்து முதல் டெஸ்ட்டாக வந்து இப்போ ஒரு ஹோம்ல ஒரு டெஸ்ட்லாம் ஆடி ஓரளவு கொஞ்சம் கான்ஃபிடன்ட் இருந்தால் பரவாயில்ல. பட் எடுத்தோடனே லிட்மஸ் டெஸ்ட், அதுவும் England ல, அதுவும் நீங்கள் வந்து ரெண்டு மிக பெரும் தலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது கொஞ்சம் அங்கே ஒரு அந்த ஒரு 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 நம்ம சொல்றது ஒரு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி மாதிரி தான் தெரியுது. இந்த கேள்விக்குரிய அவரோட இத்தனை நாள் அவர் மேலே சொல்லிட்டு இருக்க அந்த பிரின்ஸ் அந்த டேக்குக்கு ஏற்ற மாதிரி நான் ப்ரொடிஜல் டேலண்ட் தான்ப்பா, நான் வந்து பிஆர் அந்த பிரின்ஸ்னு அது போடும்போது அந்த பிஆர் மட்டும் கேபிட்டல் பண்ணி பண்ணுவாங்க சோஷியல் மீடியாலாம். பிஆர் எல்லாம் கிடையாது, நான் நிஜமாவே ஒரு ப்ராடிஜி தான் அப்படின்னு காட்டுவாரா? அங்கதான் வந்து சூட்சமா இருக்கு. இல்லை அப்படி அதை காட்ட தவறுனால மறுபடியும் Gambhir வந்து இல்லை இல்லை Gill மேல தப்பே கிடையாது, பிளேயர் மேல தப்புன்னு சொல்லிட்டு யார் மேலே இப்போ கருண் நாயர் ஃபார் எக்ஸாம்பிள் அவர் மாதிரி யார் மாதிரி சொன்னா கூட ஆச்சரியப்படுத்திக்கல. ஏன்னா இப்போ அப்படிதான் போயிட்டு இருக்கு. கம்பீரோட டென்யூர் எடுத்து ஆரம்பிச்சதுல T20 தவிர்த்து மற்ற ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ஓடிஐல வந்து இப்போ 2027 வேர்ல்டு கப் இவங்க ரெண்டு பேரும் ஆடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓடிஐ கேப்டன்சி மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறதா ஓடிட்டு இருக்குது. Gambhir எதை நோக்கி ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாருன்னு தெரியல. ஸோ பார்ப்போம், இந்த 5 டெஸ்டாக முடிஞ்சா தெரிஞ்சிடும் கௌதம் கம்பீருங்கிறது வெறும் கௌதி பாலா இல்லை நமக்கு வந்து என்ன பால் அப்படின்னு சொல்லி.
ஓகே, பார்க்கலாம். டெஸ்ட் ஆரம்பிக்க போகுது. முதல் டெஸ்ட் ஆஸ்திரேலியா பிஜியில் வெற்றியோட தொடங்கினாங்க. ஸோ அதே மாதிரி இந்த சீரீஸையும் வெற்றியோட தொடங்குவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறோம்.
ஹோப்ஃபுல்லி
பார்ப்போம் சார், என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாது.
கண்டிப்பா.
ஆன் டே பேட்டில் யாருக்கு நல்லா ரன்ஸ் வருதோ அவங்க தான் அன்றைக்கான ஸ்டாராக இருக்க போகிறாங்க.
<laughs>
பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இருந்தாலும் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.